நடிகை ஸ்ரீவித்யா வரலாறு. ரொம்ப துல்லியமான நடிப்பு, நேர்த்தியான வசன உச்சரிப்பு, பேசக்கூடிய கண்கள் அப்படின்னு தென்னிந்திய சினிமா ரசிகர்களையே தன்னிடமாக வசியப்படுத்தி வைத்திருந்தவர் ஸ்ரீவித்யா அவர்கள். நாட்டியம், நடிப்பு, இசை அப்படின்னு எல்லா அசாத்திய திறமைகளையும் ஒரு சேர பெற்றவர் இவர். திரைத்துறையில கம்பீரமாக நடைபோட்டவர்கள்ல ஒரு சிலர், அதுல முன்னாடி நடக்கிறவங்க இந்த ஸ்ரீவித்யா அவர்கள். இந்த ஸ்ரீவித்யா அவர்கள் இவங்களுடைய சொந்த ஊர் எது, இவங்களுடைய குடும்ப பின்னணி எது, இவங்க முதன்முறையாக சினிமாவுக்கு வந்தது எப்படி, எப்பொழுது, யாரால், இவங்க சினிமாவில் சம்பாதித்த சம்பளங்கள் எவ்வளவு, இவங்க ரொம்ப புகழின் உச்சியில் இருக்கும் பொழுது செய்த திருமணம். வழக்கமாக சினிமா நடிகைகள் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில தோல்வி உறுவது போல இவங்களுக்கும் ரொம்ப சோகமான குடும்ப வாழ்க்கையே அமைந்திருக்கிறது. அதை பற்றிய விஷயங்களும் அது எல்லாவற்றையும் விட இவங்களுடைய மரணம் ரொம்ப கொடுமையான ஒன்று, அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிகை ஸ்ரீவித்யா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஜூலை இருபத்தி நாலு அன்று தமிழ்நாட்டில் இருக்கிற சென்னையில ஒரு தமிழ் குடும்பத்துல பிறந்தவர். தமிழ் திரைப்பட நகைச்சுவை நடிகர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கர்நாடக பாரம்பரிய பாடகர் எம் எல் வசந்தகுமாரி ஆகியோர் இவங்களுடைய அப்பா அம்மா. இவருக்கு சங்கரராமன் அப்படின்னு ஒரு சகோதரரும் இருக்காங்க. இவரது தந்தை தனது முக தசைகளை பாதித்த ஒரு நோய் காரணமாக இந்த ஸ்ரீவித்யா பிறந்த ஆண்டுல நடிப்பதை முழுவதுமாக நிறுத்தி இருக்கிறார். அதனால இவரது குடும்பம் முழுவதும் பண கஷ்டத்துல விழுந்திருக்கிறாங்க. குடும்பத்தோட பண தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஸ்ரீவித்யாவின் அம்மா நீண்ட நேரமாக உழைக்க வேண்டியது இருந்தது. ஸ்ரீவித்யா ஒரு முறை பதிவு பண்ணிருக்கிறார், என்னோட அம்மா எனக்கு தாய்ப்பால் கொடுக்க கூட நேரம் இல்லாம வேலை பார்த்து எங்க குடும்பத்தை காப்பாத்தினாங்க அப்படின்னு. ஸ்ரீவித்யா தனது ரொம்ப சின்ன வயதிலேயே நடிப்புலகில் அறிமுகமானார். குடும்பத்தில் நிலவி வந்த பண கஷ்டம் காரணமாக ஸ்ரீவித்யாவுடைய அந்த இளமை காலம் முழுவதுமாவே பணம் தேடுதலிலேயே கழிந்திருக்கிறது. அதனால அவருடைய இளமை முழுவதும் மழுங்கடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இவர் இளவயதில் இருக்கும் பொழுது அமெரிக்காவை சேர்ந்த ஒரு விஞ்ஞானி இவர்கிட்ட லவ் ப்ரப்போஸ் பண்ணாராம். ஆனாலும் கூட குடும்பத்தில் இருந்த அந்த பண கஷ்டத்தின் காரணமாக அந்த காதலை அவங்க ஏற்றுக்கொள்ள முடியாம போயிருக்கிறது. இவர் முதன் முதலாக புகழ்பெற்ற நடிகரான நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தமிழ் திரைப்படமான திருவருட்செல்வர் அப்படிங்கிற திரைப்படத்துல குழந்தை கலைஞராக ஸ்ரீவித்யா தனது வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறார். அதற்கப்புறம் பி சுப்பிரமணியன் இயக்கிய குமார சம்பவம் மற்றும் தாசரி நாராயணராவ் இயக்கிய தெலுங்கு திரைப்படமான டாடா மனவாடு ஆகியவற்றிலையும் நடன காட்சியுடன் மலையாள படங்களையும் இவர் நுழைந்திருக்கிறார். இருப்பினும் இவரது முதல் பெரிய கதாபாத்திரம் எது அப்படின்னா கே பாலச்சந்திரன் அவர்கள் இயக்கிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு தமிழ் திரைப்படமாக வெளியான நூறுக்கு நூறு அந்த படத்துல ஒரு கல்லூரி மாணவி தனது பேராசிரியரை காதலிக்கக்கூடிய கதாபாத்திரத்துல இவர் நடித்தது தான்.
கதாநாயகியாக இவரது முதல் படம் டில்லி டு மெட்ராஸ். இதுல நடிகர் ஜெய்சங்கருக்கு அவர் ஜோடியாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் நடுப்பகுதியில இவர் தமிழ் திரையுலகில் அதிக படங்கள்ல நடிக்கும் ஒரு நடிகையாக, முன்னணி நடிகையாக அவர் மாறியிருந்தார். கே பாலச்சந்தர் இயக்கிய வெள்ளி விழா, சொல்லத்தான் நினைக்கிறேன் மற்றும் அபூர்வ ராகங்கள் போன்ற படங்களையும் இவர் நடித்தார். அபூர்வ ராகங்கள்ல நடிகர் ரஜினிகாந்தின் இவர் முதல் கதாநாயகியாக நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல மலையாளத்தில் இவர் நடிக்க தொடங்கினார். இவரது முதல் படம் என் சங்கர நாயர் இயக்கிய சட்டாம்பிகாவாலா அப்படிங்கிற படமாகும். இதுல இவர் நடிகர் சத்யனுக்கு கதாநாயகியாக நடித்தார். ஏ வின்சென்ட் இயக்கிய சென்டாவில் இவர் மக்கள் கவனத்தை ரொம்பவே ஈர்க்க செய்தார். இவர் நடித்த தென்னிந்திய மொழி திரைப்படங்கள்ல அதிகபட்ச திரைப்படங்கள் மலையாளத்துல இருந்தன. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் ரெண்டாயிரத்தி மூணு வரை இவர் மலையாளத்தில் நிறைய திரைப்படங்கள் நடித்தார். புராண கதையான மகாபாரத தழுவி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல வெளிவந்த அம்பா அம்பிகா அம்பலிகா என்ற திரைப்படத்துல இவர் ஏற்று நடித்திருந்த அம்பா என்ற கதாபாத்திரம் எல்லாராலும் பாராட்டப்பட்டது. ஒருவராலும் மறக்கவே முடியாத கதாபாத்திரம் அப்படின்னு சொல்லலாம். ஸ்ரீவித்யா ஒரு பின்னணி பாடகியாகவும் இருந்தார். இவர் முதல்ல தமிழ் படமான அமரன் அப்படிங்கிற படத்திலையும், அதற்கு பின்னர் மலையாள படமான அயலத்தே சுந்தரிக்கும் அந்த படத்திலையும் இவர் பாடினார். பின்னர் இவர் ஒரு பெயின் கிளிக்கதா, நங்களுடைய கொச்சு டாக்டர், ரதிலயம் மற்றும் நட்சத்திரத்து போன்ற பல படங்களையும் தன்னுடைய திறமையை பாடல் மூலம் வெளிப்படுத்தினார். இவர் ஒரு பாரம்பரியமான பாடகராகவும் இருந்தார். சூரிய விழா போன்ற செயல்பாடுகளில் இவர் தொடர்ச்சியாக பாடுவார். இவர் கர்நாடக இசையில பெண் மும்மூர்த்திகளில் ஒருவராக இருந்த இவரது தாயார் தாக்கி பட்டம்மாள் மற்றும் மா சா சுப்புலட்சுமி ஆகியோருடன் முறையான பயிற்சி பெற்றிருந்தவர். நடிகை ஸ்ரீவித்யாவுடைய தனிப்பட்ட வாழ்க்கை ரொம்ப சோகமானதாகவே இருந்திருக்கிறது. இவர் கமல்ஹாசனுடன் ஜோடியாக அபூர்வ ராகங்கள் படத்துல ஸ்ரீவித்யா நடித்திருந்தார். இந்த படத்தை தயாரிக்கும் போது தன்னை விட வயது குறைவரான கமல்ஹாசனை ஒரு தலையாக இவர் காதலித்திருக்கிறார். இவர் தனது காதலை அவரிடம் தெரியப்படுத்தவில்லை அல்லது தெரியப்படுத்தியும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றாங்க. அந்த காதல் தோல்வியில் முடிந்திருக்கிறது. அதற்கு பின்னர் அவர் தனது மலையாள திரைப்படமான தீ கனல்ல உதவி இயக்குநராக இருந்த ஜார்ஜ் தாமஸை காதலித்தார். இவரது குடும்பத்தினரின் எதிர்ப்பையும் மீறி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஜனவரி ஒன்பது அன்று அவரை திருமணம் செய்திருக்கிறார். திருமணத்திற்கு அப்புறம் ஸ்ரீவித்யா அவர்கள் ஒரு குடும்ப பெண்ணாக குடும்ப வேலைகளை மட்டும் பார்த்துக்கிட்டு நடிக்கிறதுலேருந்து விடுபட அவர் நினைத்திருக்கிறார். ஆனா அந்த குடும்பத்திலையும் இவங்க பண பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. அதனால தேவையை சொல்லி அவங்க வீட்டுக்காரு நீ மறுபடியும் நடி அப்படின்னு கட்டாயப்படுத்திருக்கிறாங்க. அதனால ஸ்ரீவித்யா அவர்கள் மறுபடியும் பண தேவைக்காக நடிப்புக்கு திரும்ப வேண்டியது இருக்கிறது. தனது கணவர் ஜார்ஜை முழுவதுமாக அறிந்த பெண், இவர் நமக்கு சரியான கணவர் அல்ல, நம்ம தவறா முடிவெடுத்துட்டோம் அப்படிங்கிறத ரொம்ப சீக்கிரமே உணர்ந்திருக்கிறார் ஸ்ரீவித்யா.
அந்த நேரத்துல இவருடைய வாழ்க்கை ரொம்ப பரிதாபமாக மாறியதுன்னு சொல்றாங்க. அவங்க அந்த திருமணத்திலிருந்து விடுபட நினைத்து விவாகரத்து செய்திருக்கிறாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நடந்திருக்கிறது. விவாகரத்திற்கு பிறகு இவர் திரைப்படங்களை தொடர்ந்து நடித்திருக்கிறார். நிறைய மன அழுத்தத்திலையும் இருந்திருக்கிறார். அந்த மன அழுத்தத்தையும் பண கஷ்டத்தையும் தீர்ப்பதற்காக கிடைத்த எல்லா கேரக்டர்களையும் இவர் நடிக்க ஆரம்பித்திருக்கிறார். தான் சாய்ந்து அழுவதற்கு கூட ஒரு மனிதர்களும் ஒரு தோளும் இல்லாத இந்த காலகட்டத்துல இவரை வைத்து நிறைய படங்களை இயக்கிய திரைப்பட இயக்குனர் பரதன் அவர்கள் இந்த ஸ்ரீவித்யாவுக்கு ரொம்ப ஆதரவா இருந்தாங்களாம். அதனாலோ என்னவோ இயக்குனர் பரதனை இவங்க காதலித்திருக்கிறாங்க. ஆனா அவர்களாலும் அந்த உறவை தொடர முடியவில்லையா. இறுதியில பரதன் அவர்கள் கே பி ஏ சி லலிதாவை மணந்தார். ஜார்ஜ் தாமஸுடனான விவாகரத்து, இருவருக்கும் இடையிலான பண பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான நீண்டகால சட்ட போராட்டம், அதை தொடர்ந்து இந்த வழக்கு உச்ச நீதிமன்றம் வரை சென்று இறுதியாக ஜெயிச்சிருக்கிறாங்க. இப்படி இடைப்பட்ட காலத்துல வந்த அடுத்தடுத்த காதல் தோல்வின்னு எப்பொழுதுமே ஸ்ரீவித்யா அவர்கள் பெரிய மன போராட்டத்துல இருந்திருக்கிறாங்க. இவங்க நடிப்புக்காக சென்னையிலிருந்து திருவனந்தபுரத்துல குடியேறி இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல தொடங்கி ரெண்டாயிரம் வரைக்கும் சுமார் முப்பது ஆண்டுகள் ரொம்ப துல்லியமான நடிப்பு, ரொம்ப நேர்த்தியான வசன உச்சரிப்பு, பேசக்கூடிய விழிகள் அப்படின்னு தென்னிந்திய சினிமா ரசிகர்களை தன்னகத்தே வைத்திருந்தவர் தான் நடிகை ஸ்ரீவித்யா அவர்கள். நாட்டியம், நடிப்பு, இசை அப்படின்னு அசாத்திய திறமைகளை ஒரு சேர பெற்று இந்த திரைத்துறையில கம்பீரமாக நடைபோட்டவங்க ஒரு சிலர் தான். அதுல முக்கிய இடம் ஸ்ரீவித்யாவுக்கு தான் சேரும். தன்னுடைய இருபத்தி மூணு வயதிலேயே அம்மாவாக நடித்தவர் தான் ஸ்ரீவித்யா. எவ்வளவு பெரிய கதாபாத்திரம் கொடுத்தாலும் அதை ரொம்ப அசால்ட்டாக செய்வாராம். ஒரு வலிமை மிக்க கேரக்டரை கூட ஆற்றல் கொண்ட ஸ்ரீவித்யாவோட கண்கள் ரொம்ப அனாயசமாக வெளிப்படுத்திருமா. ஆனா அந்த அழகிய ஒளி வீசக்கூடிய அந்த கண்கள்ல இந்த சினிமா உலகம் கிளிசரனை ஊற்றி ஊற்றி அள வைத்து தான் அழகு பார்த்ததுங்கிறது தான் கொடுமை. ஒரு பாசக்கார தங்கையா, அழகு காதலியா, சிறந்த மனைவியா, அன்பு தாயா, ஒரு இனிமையான அண்ணியா, ரொம்ப க்ளோஸா இருக்கிற தோழியா, அனுபவம் மிக்க பாட்டியா அப்படின்னு ஒரு பெண்ணின் எல்லா முக்கிய பரிணாமத்தையும் தன்னுடைய படங்கள்ல குறைவு இல்லாம வெளிப்படுத்தியவர். ரொம்ப கபடமற்ற, எதையும் நல்லதாகவே நம்பும் குழந்தை மனமே அவரது வாழ்க்கையை புரட்டி போட வைத்ததுன்னு சொல்றாங்க. இவரது முப்பத்தைந்து வயதுக்கு பிறகு திருமண வாழ்க்கையில விதி விளையாட துவங்கியது அப்படின்னு தான் அவங்க கூட பழகின எல்லாருமே பதிவு பண்றாங்க. எல்லாத்துலயும் திறன்பட சிறந்து விளங்கிய ஸ்ரீவித்யா மன வாழ்க்கையில அவங்க நிமிரவே முடியலையாம். இந்த ஒரு விஷயத்துல இவங்க எப்பொழுதும் சறுக்கி சறுக்கி விழுந்து கொண்டே இருந்திருக்கிறாங்க. அதனாலதான் ஒன்பது வருட கால போராட்டத்திற்கு பிறகு அவங்க தனித்து வாழ வேண்டிய நிலைமைக்கும் ஆளாயிருக்கிறாங்க. இவங்க சின்ன வயசுலயே இவங்க குடும்பம் நிறைய பண பிரச்சனை இருந்ததுனால குழந்தையிலிருந்தே ஸ்ரீவித்யாவுக்கு இருக்கும் ஆன்மீக ஈடுபாடு அவருக்கு அதற்கு அப்புறமும் நிறைய சப்போர்ட் பண்ணதான், நிறைய பக்குவப்படுத்தியதான். பல கதாபாத்திரங்களை துணிந்து ஏற்று நிறைவாக நடிக்கக்கூடிய நடிக்கக்கூட இந்த ஆன்மீகத்தில் இருந்த ஈடுபாடு தான் உதவி செய்ததுன்னு சொல்றாங்க. தளபதி, காதலுக்கு மரியாதை, புன்னகை மன்னன் போன்ற படங்கள்ல அவரது சாந்தமான முகம், கை கூப்பி எல்லாரும் கும்பிடக்கூடிய அவருடைய தோற்றம், ரொம்ப இயல்பான நடிப்பு, அவங்க வெளிப்படுத்தின பக்குவமான உணர்வு, இதை இந்த சினிமா உலகம் இருக்கிற வரைக்கும் யாராலும் மறக்கவே முடியாது. ஆனா காலம் கொடுத்த சம்மட்டி அடிதான் இவங்களுடைய இறப்பு. இவருடைய இறப்பை பத்தி இந்த வீடியோட கடைசி பகுதியில பார்க்கலாம். நடிகை ஸ்ரீவித்யா நாயகியாக நடித்த படங்கள் ரொம்ப குறைவு தான். ஆனாலும் ஒரு சிலரை மட்டும்தான் நம்ம என்னைக்கும் ஒரு ஹீரோயின் ஸ்தானத்துல வைத்து பார்ப்போம் இல்லையா? அந்த அப்படிப்பட்ட நபர்கள்ல இந்த ஸ்ரீவித்யா ரொம்ப முக்கியமானவர். இவங்க ஒரு ஒரு படத்துல நான்கு ஐந்து காட்சிகள்ல மட்டுமே சில சமயங்கள் இவர் நடிப்பார். ஆனாலும் நமக்கு அவர் தான் முக்கியமா தெரிவாங்க, அவர் தான் நாயகி மாதிரி நமக்கு தெரிவாங்க. அப்படியான ஒரு அபூர்வ நாயகி தான் ஸ்ரீவித்யா. அந்த சிறப்பிடத்தை அவருக்கு நாம தருவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, அவருடைய நடிப்பா இருக்கலாம், அந்த பாந்தமான குரலா இருக்கலாம், குரல்ல இருக்கிற கம்பீரம் கலந்த பாசமா இருக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த அழகிய கண்கள், அது சந்தோஷத்தையோ இல்லை துக்கத்தையோ ஏதோ ஒண்ணு நம்மக்கிட்ட வெளிப்படுத்திக்கிட்டே இருந்தது. அதற்கு மிகப்பெரிய காரணமா இருக்கலாம். தன் வாழ்க்கையோட மொத்த சோகங்களையும் அவங்க தேக்கி மறைத்து கொண்டு அந்த கண்களின் வெளியே நமக்கு ஒரு பெரிய சிரிப்பை நம்மக்கிட்ட கடத்துவாங்க. அன்பை பொழிய செய்திருக்கிறாங்க, கருணையையும் வாஞ்சையையும் நமக்கு கொட்டியிருக்கிறாங்க. நடிப்பே விருப்பம், நடிப்பதே தொழில். இந்த எல்லா கஷ்டம் எல்லா டிப்ரெஷன்லேருந்து வெளில வர்றதுக்கு நடித்து நடித்தே தன்னுடைய அந்த வயதையும் நாட்களையும் அவங்க தீர்த்திருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இயக்குனர் கே பாலச்சந்தரின் அபூர்வ ராகங்கள் படத்துல அந்த எம்ஆர்பி அப்படிங்கிற பைரவி பாடகியாக ஜெயசுதாவின் அம்மாவாக கனமான கதாபாத்திரத்தை தாங்கி நடித்த போது ஸ்ரீவித்யாவுக்கு வெறும் இருபத்தி ரெண்டு வயது தான். இருவருக்கும் ஐந்து வயது தான் வித்தியாசம். ரஜினியின் முதல் படம், அவரின் முதல் ஹீரோயின். இன்றைக்கு இந்த படத்தை பார்த்தாலும் ஸ்ரீவித்யாவை தவிர வேறு யாரும் இந்த அளவுக்கு நடிக்க முடியாதுப்பா அப்படின்னு நீங்க பாராட்டாம இருக்கவே முடியாது. கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு அப்புறம் அபூர்வ ராகங்கள்ல அந்த காட்சியாவது நீங்க பார்க்கணும்னு நான் விரும்புறேன். அபூர்வ ராகங்கள் படத்துல இப்படி ஒரு வயது குறைவு வித்தியாசம் என்றால் கேரள சினிமாவுல வேறு மாதிரி நடிச்சாங்க. புதியதொரு சாதனையை அவங்க நிகழ்த்தினாங்க. சட்டம்பிக்காவாலா அப்படிங்கிற படத்துல நடிகர் சத்யனுடன் அவர் நடித்தாங்க. அப்போது சத்யனுக்கு ஐம்பத்தி ஏழு வயது. அவருடன் நடித்த ஸ்ரீவித்யாவுக்கோ வெறும் பதினேழு வயது. நாற்பது வயது வித்தியாசத்தெல்லாம் பார்க்காம கேரக்டரையும் வாய்ப்பையும் நடிப்பையும் மட்டுமே பார்த்தார், நடித்தார், ஜொலித்தார். எப்போதுமே ஸ்ரீவித்யா இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் தான். அவங்க தனக்கு முன்னாடி பெரிய சவாலா இருக்கிற எந்த கேரக்டரையும் அவ்வளோ ஈஸியா செய்யக்கூடியவங்க. காரைக்கால் அம்மையார் படத்துல கே பி சுந்தராம்பாள் பாடிய தக தக தகவன ஆடவா பாடல் நினைவு இருக்கிறது தானே? அந்த பாட்டுக்கு பம்பரமென காற்றையே கிழித்து கொண்டு இந்த தாளகதிக்கு ஒரு சிறுமி ஆடுனதை உங்களுக்கு நினைவு இருக்கிறதா? பார்த்தவர்கள் எல்லாரும் வியந்து புகழ்ந்தாங்க. அவரை நமக்கு நன்கு தெரிந்தவர் தான். எம்எல்வியின் மகள் பாட்டுக்குயிலாக வருவார் அப்படின்னு பார்த்தா ஆட்ட மயிலாக களமிறங்கி அசத்துறாளே அப்படின்னு அன்னைக்கு அதை பார்த்த எல்லாருமே பாராட்டி இருக்கிறாங்க.
எம் எஸ் சுப்புலட்சுமிக்கு அடுத்தும் அவருக்கு இணையாகவும் பேசப்பட்ட இசை மேதை எம் எல் வசந்தகுமாரியின் மகள் தான் ஸ்ரீவித்யா. ஆனா என்னமோ இவங்களோட வாழ்க்கையில பெரிய புகழும் பெரிய பணமும் வந்தது, ஆனா நிம்மதி இல்லாம போயிருச்சுங்கிறது தான் பெரிய சோகம். அம்மாவின் அன்பு கிடைக்க வேண்டிய தருணம். அந்த காலகட்டத்துல அம்மா எம் எல் வசந்தகுமாரி இசை கச்சேரிகள்ல பிஸியா இருந்திருக்கிறார். கச்சேரிகளுக்காக பல ஊர்களுக்கு பயணம் செய்திருக்கிறார். அப்பாவின் அரவணைப்பும் அவ்வளவாக கிடைக்கல. விரைவில் அவர் இறந்து விட்டார். எல்லாம் இருந்தும் ஒருவித தனிமை. அந்த தனிமையையே உருவாக்கி கொண்டார் ஸ்ரீவித்யா. பாட்டு ஈர்க்கலை, ஆனா நடனம் அவங்கள இழுத்திருக்கிறது. ஒருவேளை நாட்டிய சகோதரிகள் லலிதா, பத்மினி, ராகினி வீட்டுக்கு இவங்க பக்கத்து வீடு அப்படிங்கிறதுனால இவங்களுக்கு அந்த விருப்பம் வந்ததா என்னன்னு தெரியல. அவர்களுடைய பாராட்டும் ஊக்கமும் முயற்சியும் இவங்களுடைய பயிற்சியும் ஸ்ரீவித்யாவை நடனத்துல இன்னும் இன்னும் மெருகேற்றி இருக்கிறது. அதன் பிறகுதான் திருவருட்செல்வர், காரைக்கால் அம்மையார் அப்படின்னு படங்கள் இவங்களுக்கு கிடைத்திருக்கிறது. பந்துலு அவர்கள் இயக்கிய ரகசிய போலீஸ் நூத்தி பதினஞ்சு படத்துல எம்ஜிஆருடன் ஜோடி சேரும் வாய்ப்பு இவங்களுக்கு வந்திருக்குது. ஆனா உங்களை வர சொல்லி பார்த்துருக்குறாங்க. ரொம்ப சின்ன பொண்ணா இருக்கே, அதுவும் முகம் ரொம்ப பிஞ்சு முகமா இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த வாய்ப்பு தடைபட்டிருக்கிறது. ஆனாலும் அடுத்தடுத்த கட்டத்துல நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் சொல்லத்தான் நினைக்கிறேன் படத்துல ஸ்ரீவித்யாவை ரொம்ப அழகான கதாபாத்திரத்தை நடிக்க வைத்திருந்தார். லொட்டு லொட்டு அப்படின்னு தட்டுகிற கரண்டியை கொண்டே சிவகுமாருடன் ஸ்ரீவித்யா கேள்வி கேட்பதையும் பதில் சொல்வதையும் ரசிகர்கள் அவ்வளவு ரசித்தார்கள். ஒரே நாயகனை மூன்று சகோதரிகளும் காதலிக்க அதுல தோற்று நொந்து போகிற பாத்திரத்தை அவ்வளவு நேர்த்தியாக செய்திருப்பார் ஸ்ரீவித்யா. இதை எடுத்து வரிசையாக பல படம் அவரின் நடிப்பையும் அவரின் கண்கள் பேசும் வசனங்களையும் ரொம்பவே ரசித்தது தமிழ் சினிமா. அநேகமாக டி ஆர் ராஜகுமாரியின் கண்களுக்கு அப்புறம் வசனம் பேசும் கண்களாக ஸ்ரீவித்யாவின் கண்கள் திகழ்ந்ததுன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. அந்த கண்களை கொண்டு ஆகச்சிறந்த நடிப்பை கொண்டும் பைரவி அப்படிங்கிற கதாபாத்திரத்தை அப்படியே தாங்கி பிடித்திருந்தார். இதுல வேடிக்கை என்னன்னா, நிஜத்துல தன்னை விட ஐந்து வயது அதிகம் கொண்ட ஜெயசுதாவுக்கு இவங்க அம்மாவாம். ஆனா அந்த குறை ஸ்கிரீன்ல எங்கேயுமே தெரியாது. படத்துல தன்னை விட வயது குறைந்த கமலின் விருப்பத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்கும் மிகப்பெரிய பாடகி கேரக்டரா அவங்க அசத்திருப்பாங்க. கைவிட்ட காதலன் ரஜினியால உண்டான குழந்தையை அனாதை குழந்தை என்று வளர்க்கக்கூடிய கொடுமை அப்படின்னு உங்க நடிப்புல புதியதொரு பரிணாமத்தையே தொட்டிருப்பாங்க. ஏழு ஸ்வரங்களுக்குள் அந்த பாடல்ல ஸ்ரீவித்யாவின் முகபாவம் தனித்துவமானவை. யாராலும் இப்படி நடிக்கவே முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு இவங்க அந்த உயரத்தை தொட்டிருப்பாங்க. ஒவ்வொரு வரிகளையும் அப்படியே பாவங்களாலேயே சொல்லியிருப்பாங்க. கேள்வி நாயகனே இந்த கேள்விக்கு பதில் எதையா அப்படிங்கிற பாடல்லையும் அப்படித்தான். படத்தோட கிளைமாக்ஸை பாடலை கொண்டே முடித்திருப்பார் கேபி. அதை ஆரம்பித்து முடித்து வைப்பார் ஸ்ரீவித்யா. வெள்ளி விழா, நூற்றுக்கு நூறு, உணர்ச்சிகள், ஆறு புஷ்பங்கள் அப்படின்னு இவங்க நடித்த படங்கள் எல்லாம் ரொம்ப தனித்து தெரியக்கூடியவர். ஆனாலும் இந்த திரைத்துறை அப்படித்தான். ஒரு கட்டத்துல இந்தாங்க அம்மா வேஷம் அப்படின்னு எல்லா அம்மா கேரக்டரையும் இவங்க நடிக்க வச்சாங்க. ஆனா கேரள திரையுலகம் விதவிதமான கேரக்டர்களை வாரி வாரி கொடுத்து இருநூத்தம்பது படங்களுக்கு மேல மலையாள படங்கள்ல நடிக்கவும் வைத்தாங்க. எந்த கமலுடன் இங்க நடித்தாரோ அவருக்கு அம்மாவாகவும், ரஜினியின் முதல் படத்து நாயகி அப்படிங்கிற நிலையில இருந்து அவருக்கு அம்மா, அக்கா, மாமியார் என்றெல்லாம் நடிக்க தொடங்கியதெல்லாம் தமிழ் சினிமாவில் ஸ்ரீவித்யாவுக்கு கிடைத்த வினோத பரிசுகளா அல்லது வினோத தண்டனைகளான்னு நம்ம சொல்லவே முடியாது. ஆனா அதையெல்லாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் தன் நடிப்பின் மூலம் இவங்க ஒளிர்ந்தார். குணச்சித்திர நாயகி அப்படின்னு கொண்டாடி தீர்த்திருக்கிறாங்க ரசிகர்கள். பின்னர் அஜித், விஜய், சூர்யா என எல்லா நடிகர்களுக்கும் அம்மா, அத்தை அப்படின்னு வலம் வந்தாங்க. எல்லாருக்கும் பிடித்த மாதிரி ஒரு நடிகராகவோ நடிகையாக இருப்பது ரொம்ப கஷ்டம். ஆனா ஸ்ரீவித்யாவை எல்லா இயக்குநர்களுக்கும் பிடிக்கும், எல்லா கதாநாயகர்களுக்கும் பிடிக்கும், கதாநாயகிகளுக்கும் பிடிக்கும். ஏன்னா பந்தா இல்லாம கெடுபிடி செய்யாம ரொம்ப எளிமையா வந்துட்டு நடித்து கொடுத்துட்டு போவாங்க. எல்லா நடிகர் நடிகையருக்கும் ரொம்ப பிடித்தமான லிஸ்ட்ல இருக்கிற முதல் நபர் இந்த ஸ்ரீவித்யா தான். சீனியர் நடிகை, சிறந்த நடிகை அப்படிங்கிற ஈகோலாம் அவங்க என்னைக்குமே பார்க்க மாட்டாங்க. எல்லா ரசிகர்களுக்கும் பிடிக்கும். எந்த கதாபாத்திரமா இருந்தாலும் மிகச்சிறந்த நடிப்பை வழங்குவார். இமயம் படத்துல சிவாஜிக்கு ஜோடியாகவும் நடித்தார். ஆகா படத்துல விஜயகுமார் மனைவியாக மடிசார் புடவையுடன் ஒரு வெளுத்து வாங்கியிருப்பார். மாப்பிள்ளை படத்துல ரஜினிக்கு மாமியாராக வில்லத்தனமான அலட்சிய நடிப்பினும் அசத்தினார். ஒரு வார பத்திரிகையில தொடர்கதையின் நாயகிக்கு மடிசார் கட்டி கொண்ட மாமியாக மாடலிங் செய்தார். அப்போது பெரிய அளவுல அது பேசப்பட்டது. சொல்ல போனால் அந்த கதை ஸ்ரீவித்யாவின் புகைப்படத்தாலேயே மிகப்பெரிய பிரபலமாயிற்று. கே பாலச்சந்தரின் புன்னகை மன்னன் படத்துல நடனப்பள்ளி ஆசிரியை கதாபாத்திரம், அவரின் சிஷ்யர் வசந்தின் கேளடி கண்மணியின் வாய் பேச முடியாத காது கேட்காத அம்மாவாக நடித்தார். மணிரத்னத்தோட தளபதியில ரஜினிக்கும் அரவிந்த் சாமிக்கும் அம்மா. இந்த கேரக்டர்லாம் வாழ்நாள வேற யாருமே பண்ண முடியாது. அங்கே சாப்ளின் செல்லப்பா கமலுடன் அத்தனை வயதுக்கு பிறகு வேறு விடுகிற காதல்ல வெட்கம், இங்கே கேளடி கண்மணியில ராதிகாவிடம் காட்டுகிற இயலாமை கலந்த சோகம், தளபதியில தான் பெத்த குழந்தைய கூட்ஸ் ரயில்ல விட்டுட்டு வந்த குற்ற உணர்ச்சி, ஒரே ஒரு முகத்துல வெவ்வேறு விதமான கதாபாத்திரங்களை கூடு விட்டு கூடு பாய்ந்து இப்படி இவ்வளவு உணர்ச்சிகளை வெளிப்படுத்த முடியுமா அப்படின்னா முடியும் அப்படின்னு சவால் விட்டு செய்தவர் ஸ்ரீவித்யா. இயக்குனர் பாசிலியின் காதலுக்கு மரியாதை படத்தின் மொத்த கதையையும் அந்த ஜீவனையும் கிளைமேக்ஸ்ல அந்த ஒரே ஒரு ஷாட்ல அவருடைய ரெண்டு கண்களால வெளிப்படுத்தியிருப்பார். இதற்கு ஈடு இணையான நடிப்பை நம்ம வேற யாருக்கிட்டையுமே எதிர்பார்க்க முடியாது. வெகு இயல்பாக, யதார்த்தமாக, அட்டகாசமாக, ரொம்ப பாந்தமாக நடித்து அந்த காட்சியை தூக்கி அப்படி நிறுத்தி இருப்பார். மிகப்பெரிய கரவொலி அந்த சீனுக்கு மட்டும் இவங்களால கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஜூலை இருபத்தி நாலாம் தேதி பிறந்த ஸ்ரீவித்யா ரெண்டாயிரத்தி ஆறு அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி புற்றுநோயால காலமானார். அப்போது அவருக்கு வயது ஐம்பத்தி மூணு தான். எப்படி அவங்க ரொம்ப சின்ன வயசுலயே ரொம்ப கனமான வயதான கதாபாத்திரத்தை அவங்க நடிக்க ஆரம்பித்தாங்களோ அதே மாதிரி ஐம்பத்தி மூணு வயசு ஒரு சாகக்கூடிய வயதில் ரொம்ப இள வயதிலேயே அவங்க வாழ்க்கையோட எல்லா சோகங்களையும் அவங்க பார்த்துட்டு இதுக்கப்புறம் இந்த உலகத்துல நம்ம வாழ வேணாம் அப்படின்னு அவங்க இந்த இந்த உலக வாழ்க்கையை முடித்து கொண்டாங்களோ என்னமோ, அவங்க ரொம்ப சீக்கிரமாகவே இந்த உலகத்தை விட்டு நம்மை விட்டெல்லாம் பிரிந்தார். ஸ்ரீவித்யா அப்படின்னு அவங்க பேரை நம்ம சொல்லும் போதே ஏதோ ஒரு சோகம் நமக்குள்ள சட்டுன்னு எழும்பும். வாழ்க்கையில சந்தோஷத்தையும் நிம்மதியையும் அனுபவிக்காமலேயே இறந்து விட்ட ஸ்ரீவித்யாவுக்கு கேரள மாநிலம் அரசு மரியாதையோட அடக்கம் செய்தது. நடிகை ஸ்ரீவித்யா அவருடைய வாழ்க்கையை புரட்டி போட்ட, அவங்கள வாழ்க்கையோட சோகத்தின் காலத்திற்குள்ள தள்ளின ஆண்களை பற்றி நான் அதுல குறிப்பிடுறேன். ஸ்ரீவித்யாவின் வாழ்க்கையில ரொம்ப முக்கிய நபராக நுழைந்தவர் உலக நாயகன் கமல்ஹாசன். அப்போது அவர் டான்ஸ் மாஸ்டராகவும் துணை கதாபாத்திரங்களையும் நடித்து கொண்டிருந்தார். சொல்லத்தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக ரெண்டு பேரும் சந்தித்திருக்கிறாங்க. அப்போது முதல்ல ரெண்டு பேருக்குள்ளும் நல்ல நட்பு உருவானது. பல பத்திரிகைகள் அவங்க ரெண்டு பேரும் காதலிப்பதாக கிசு கிசுவும் எழுத தொடங்கி இருக்கிறது. அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம அவங்க ரெண்டு பேரும் நல்ல நட்போட பழகி வந்திருக்கிறாங்க. பல படங்களை தொடர்ந்து இணைந்து நடித்து வந்திருக்கிறாங்க. கமல்ஹாசன் கதாநாயகனாக நடித்த உணர்ச்சிகள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அறிமுகமான அபூர்வ ராகங்கள், இந்த படங்கள்லாம் இதுல அடக்கம். அதே நேரத்துல கமல் அவர்கள் வாணி கணபதி அப்படிங்கிறவரோட காதல்ல இருந்திருக்கிறார். இந்த செய்தி பரவிய பின்பும் அவங்க ரெண்டு பேரும் சீக்கிரமே கமலும் வாணி கணபதியும் திருமணமும் செய்து கொண்டாங்க. கமல்ஹாசனும் ஸ்ரீவித்யாவும் திருமணம் வரைக்கும் போவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை ரசிகர்களுக்கும் உடைந்திருக்கிறது, ஸ்ரீவித்யாவுக்கும் உடைந்திருக்கிறது. இது வரைக்கும் வாழ்வுல பெரிய கஷ்டங்கள் இல்லாமல் போய்கொண்டிருந்த ஸ்ரீவித்யாவுக்கு அடுத்த பேரிடியாக வந்து அமைந்தது அவரது கணவர் மற்றும் காதலரான ஜார்ஜ் தாமஸ் மூலம். மலையாள திரைப்படங்களை தயாரிப்பாளரான தாமஸை ஷூட்டிங் நிமித்தமாக சந்திக்க ஆரம்பித்தார் ஸ்ரீவித்யா. நாளடைவில் அவங்க ரெண்டு பேருக்கும் பழக்கம் நட்பாகி பின்னர் காதலாயிருக்கிறது. ஜார்ஜ் தாமஸ் மீது அளவு கடந்த அன்பு மற்றும் நம்பிக்கை கொண்டிருந்த ஸ்ரீவித்யா அவரை திருமணம் செய்து கொண்டு நடிப்பிற்கு குட்பை சொன்னார். ஆனால் அவரது கெட்ட நேரம் ஜோஸ் தாமஸ் பண சிக்கல்ல மாட்டிக்கொள்ள அவருக்காக மீண்டும் நடிக்க தொடங்கினார். மறுபடியும் இந்த திருமணத்தை ரொம்ப காலம் கண்டினியூ பண்ண முடியாம அவர் செட் ஆகாம அவரை விவாகரத்து பண்ண வேண்டியதாயிற்றுது. இந்த ஜார்ஜ் தாமஸோட திருமண வாழ்க்கையில தமிழ், மலையாளம் அப்படின்னு ரெண்டு மொழிகள்லையும் அதிக படங்கள்ல நடித்து நன்றாக சம்பாதிக்க ஆரம்பித்திருக்கிறார் நடிகை ஸ்ரீவித்யா. அவரது கணவரான ஜார்ஜ் தாமஸ் மேனேஜராக அப்பொழுது செயல்பட்டிருக்கிறார். அப்போது அவர் ஸ்ரீவித்யாவை பல வழிகளில் ஏமாற்றினாராம். அவர் சம்பாதித்த பணத்தை முறைகேடாக கையாடல் செய்திருக்கிறார். ஒரு கட்டத்தில் அவர் செய்த எல்லா திருட்டுத்தனங்களும் ஸ்ரீவித்யாவுக்கு தெரிய வந்து அவரை விட்டு விலக முடிவு செய்த போதுதான் அவருக்கு அப்போ தெரிந்ததான் தான் சம்பாதித்த பல கோடி ரூபாய் சொத்துக்களை ஜோஸ் தாமஸ் வந்து அவருடைய பேர்ல எழுதி வைத்திருந்தாராம். இப்படி காதல் கணவனால கைவிடப்பட்ட ஸ்ரீவித்யா முறைப்படி அவரிடமிருந்து விவாகரத்து மட்டும்தான் பெற முடிஞ்சதை ஒழிய தான் சம்பாதித்த சொத்தை பெற முடியலங்கிறது பெரிய சோகத்திலும் சோகம். அவர் எதுக்குமே சளைத்தவர் அல்ல ஸ்ரீவித்யா. நடிப்பு மட்டுமே தொழிலாக இருந்த அவர் மறுபடியும் பல படங்களை நடித்து மீண்டும் சம்பாத்தியத்தை உருவாக்கினார்.
தொடர்ந்து கமல்ஹாசன் உதவியுடன் ஸ்ரீவித்யா பல திரைப்படங்கள்ல துணை கதாபாத்திரங்களையும் தாய் கதாபாத்திரங்களையும் சிறப்பாக நடித்து வந்தார். சேதுபதி ஐபிஎஸ், புன்னகை மன்னன், அபூர்வ சகோதரர்கள் அப்படின்னு பல திரைப்படங்கள்ல கவனிக்கும்படி அவர் நடித்து வந்தார். தமிழ்ல எந்த அளவுக்கு பிஸியா இருந்தாரோ அதே அளவிற்கு மலையாளத்திலும் அவர் பிஸியாக நடித்து வந்தார். தேவர் மகன், ஆவாரம்பூ, சத்திரியன் ஆகிய படங்களை இயக்கிய பரதன் அப்படிங்கிற இயக்குனரிடம் அவர் காதலில் இருந்ததாக கூறப்படுகிறது. பரதன் அவர்கள் அதற்கப்புறம் லலிதாவை திருமணம் செய்திருக்கிறார். வாழ்க்கையில் தான் சந்தித்த விரும்பிய ஆண்கள் யாரும் தனது வாழ்க்கையில நிலைக்கவில்லை அப்படிங்கிற சோகம் ஸ்ரீவித்யாவின் மனதுல எப்போதுமே இருந்தாலும் ஆனா அவருடைய முகத்துல அது தெரியவே தெரியாது. சென்னையில தனிமையில வாழ்ந்து கொண்டிருந்த ஸ்ரீவித்யா தன்னை விட எட்டு வயது இளையவரான கே பி கணேஷ்குமார் அப்படிங்கிற மலையாள நடிகரும் மலையாள சட்டமன்ற உறுப்பினருமான அவரோட அவர் நட்பு பாராட்ட தொடங்கியிருக்கிறார். பத்திரிகைகள்லாம் இவங்க ரெண்டு பேரும் காதலிப்பதாக எழுதிய போதும் ஒரு நட்புல எந்த விரிசலும் இல்லாம தொடர்ந்திருக்கிறது. ஆனா என்ன சோகமோ தெரியவில்லை, இவங்க ரெண்டு பேரும் திருமண உறவுக்குள்ள போகவே இல்லை. கடைசி வரைக்கும் ஸ்ரீவித்யா அவர்கள் தனியாகவே வாழ்ந்திருக்கிறாங்க. அவர் தன்னுடைய ஐம்பது வயதை தொடும் பொழுது அவருக்கு முதுகு தண்டோட புற்றுநோய் வந்து தாக்கியிருக்கிறது. இந்த நோய் வந்த பின் அவர் முற்றிலுமாக சினிமா துறையிலிருந்து தன்னை தனிமைப்படுத்தி கொண்டிருந்தார். கணேஷ்குமார் அவருடைய உதவியோடு அவ்வப்போது மருத்துவமனைக்கு சென்று மருத்துவம் பெறுவதும் மருந்துகள் பெறுவதுமாக அவர் இருந்திருக்கிறார். ஒரு கட்டத்திற்கு மேல அவருடைய புற்றுநோய் அதிகமாக வேறு வழி இல்லாம இவர் ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அந்த சமயத்துல அவரை பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட்ட ஒரே நடிகர் உலகநாயகன் கமல்ஹாசன் மட்டும்தான். இதுவரை தனக்கு எந்த ஒரு நிலையான ஆண் துணையும் கிடைக்கவில்லை அப்படிங்கிற காரணத்தால ஸ்ரீவித்யா தனது சொத்துக்கள் எல்லாவற்றையும் மாற்றி அதன் மூலம் பல நடன கலைஞர்களை உருவாக்க முடிவெடுத்திருக்கிறார். அதன் பொறுப்பையும் கே பி கணேஷ்குமாரிடமே அவர் ஒப்படைத்தார். ரெண்டாயிரத்தி ஆறு அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி அன்று இவர் இறந்திருக்கிறார். இவர் மலையாளம், தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் இந்தி படங்கள்ல நாற்பது ஆண்டுகளாக பணியாற்றியிருக்கிறார். இவர் தனது திரைப்பட வாழ்க்கையில எண்ணூறுக்கும் அதிகமான படங்கள்ல நடித்திருக்கிறார். பணப்பற்றாக்குறை உள்ள அல்லது படிப்பை தொடர முடியாத மாணவர்களுக்கு தொடர்ந்து படிப்பதற்காக உதவித்தொகையை வழங்குவதற்கும் தகுதியுள்ள கலைஞர்களுக்கு நிதி உதவிகளை வழங்குவதற்கும் அவர் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் ஒரு ட்ரஸ்டா மாத்தி கொடுத்து விட்டு போயிருக்கிறார். நடிகை ஸ்ரீவித்யா அவர்கள் எந்த அளவுக்கு ரொம்ப விசாலமான மனம் படைத்தவர் என்பதற்கு அவரது மாபெரும் மனித நேயத்திற்கும் நாட்டிய கலை மீது இருந்த பற்றுக்கும் அவர் எழுதி வைத்த உயிலே சாட்சி. தாய்மை அடைந்த போதெல்லாம் அந்த வாய்ப்பு தட்டி பறிக்கப்பட்டிருக்கிறது. ஆனா இந்த சினிமா உலகில் ஒரு மிகச்சிறந்த தாயா இவங்க நடித்த அந்த கேரக்டர்கள்லாம் எப்பொழுதுமே மறக்க முடியாதவை. ஒரு தாயா நடித்த போதே அவ்வளவு சிறப்பாக அந்த வேலையை செய்தவங்க உண்மையில அப்படி ஒரு தாய்மை அடைய முடியவில்லை அப்படிங்கிறது துயரத்திலும் பெரிய துயரம். இந்த நடிகை ஸ்ரீவித்யா அவருடைய நினைவை நம்ம என்னைக்குமே மறக்க முடியாது. அவங்க அவ்வளவு பெரிய நடிகை அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல ஒரு மனித நேயமிக்க நடிகையாக இருந்தாங்க அப்படிங்கிறதையும் யாரும் மறுக்கவே முடியாது. இதுவே நடிகை ஸ்ரீவித்யா உடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.